டேய், அன்னைக்கு சடங்கு பத்திரிக்கை கொடுக்கும்போது நானும் உங்க பக்கத்துல குத்துக்கல் மாதிரி தான் நின்னுட்டு இருக்கேன். உங்களை மட்டும் தான் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்களா? சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமல, அதெல்லாம் பார்த்த முடியுமா? அதை என்கிட்ட சொல்லியாச்சுல, உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்?
அம்மா, அண்ணி கேக்குறது சரிதானம்மா? ஒரு வாரத்துல பக்கத்துல இருந்து நின்னுட்டு இருக்காங்க. நம்ம சொந்தக்காரங்க தானே, அவங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லணுமா இல்லையா?
ஏடி, அதெல்லாம் பார்த்த முடியுமாட்டி, போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். இந்த மருமல 5000 ரூபா இருக்கு, இந்த மொய் எழுதிறேனா?
மொய்யி தரத்தே எழுதிருவோம். என்ன நாத்து, போமா?
ஓகே அண்ணி. என்ன நீ சடங்கு வீட்டுக்கு போகாம இப்படி ஹோட்டலுக்கு கூட்டு வந்திருக்கியா? பிரியாணி வேற ஆர்டர் பண்ணிருக்கியா?
நாத்து, நமக்கு சுயமரியாதை முக்கியமா முக்கியம் இல்லையா?
முக்கியம் தான் அண்ணி.
பத்திரிக்கை கொடுக்க வந்தவங்களுக்கு மர்மம்னா அந்த அளவுக்கு மட்டமா வச்சு என்னையும் மனசையும் நினைச்சாது ஒரு வார்த்தை வாங்கன்னு கூப்பிட்டுருக்காண்டமா. தன்மானங்கிறது ரொம்ப முக்கியம் நாத்து ஒரு மனசுக்கு.
மருமல, சடங்கு வீட்டுல எல்லாரும் என்ன பத்தி விசாரிச்சாவளா?
ஆமத்து, எல்லாரும் உங்களை தான் விசாரிச்சாவோ. மொய் தானே, எல்லாம் எழுதியாச்சு. பிரியாணி சிக்கனு எல்லாம் நம்ம இஷ்டம் தான், எதுனாலும் வாங்கி தின்னுக்கலாம். நாத்து, உன் இஷ்டம் போல அடிச்சுன்னு இருக்கு. போகும்போது அப்படியே கடையில ஆளுக்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு போயிடலாம் அந்த மொய் படத்துல.
சரி அண்ணி, நீங்க செய்யறதுதான் கரெக்ட்.